3000 ரூபாய் பாஸ் பெற்று ஆண்டு முழுவதும் சுங்கச்சாவடிகள் வழியாக பயணிக்க புதிய திட்டம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அமலுக்கு வருவதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு. அரசு பள்ளிகளில் நடப்பாண்டில் இதுவரை 3,12,000 மாணவர்கள் சேர்ப்பு. அதிகபட்சமாக சென்னையில் 18,000 பேர் சேர்ந்தனர். திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துள்ளது என அதிமுகவின் வைகை செல்வன் விமர்சனம். திருமாவளவனை சந்தித்தது தொடர்பான கேள்விக்கு பதில்.
ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்பதைத்தான் இப்போதுக்கு என்னால் சொல்ல முடியும். இது முதல் கட்டம். அடுத்தடுத்த கட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
சேலம் மாவட்டம் சங்ககிரியை அடுத்த மகுடஞ்சாவடியில் ரயில் தண்டவாளத்தில் வைக்கப்பட்டிருந்த இரும்பு கம்பி. குற்றவாளிகளை கண்டுபிடிக்க 4 தனிப்படைகள் அமைப்பு. ஆள்கடத்தல் வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்கும் ஏடிஜிபி ஜெயராமின் பணியிடை நீக்கத்தை ரத்து செய்ய உச்சநீதிமன்றம் ஆலோசனை. தமிழ்நாடு அரசு பதிலளிக்க உத்தரவு. சென்னையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் 50 இடங்களில் குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்கள் திறப்பு. மெரினாவில் திறந்து வைத்து நீர் அருந்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
50. இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களில் வரக்கூடிய குடிநீரை பருகிவிட்டு அதை பார்வையிட்டுவிட்டு தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.
மா விவசாயிகளின் கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற கோரி கிருஷ்ணகிரியில் நாளை மறுநாள் அதிமுக உண்ணாவிரதம். KP Munusamy தலைமையில் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் மகனும் தூத்துக்குடி கவுன்சிலருமான ராஜா அதிமுகவிலிருந்து நீக்கம். சகோதரியிடம் 17 கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் கைதான நிலையில் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை. வாணியம்பாடியில் தொழிலதிபரை கட்டி போட்டு நடந்த கொள்ளை முயற்சி. ஆந்திராவைச் சேர்ந்த காவலர் உட்பட 3 பேர் கைது. ஓமலூர் அருகே லாரி மீது மோதிய சரக்கு வாகனம். படுகாயமடைந்த ஓட்டுநருக்கு சிகிச்சை. கீழடி அகழாய்வு அறிக்கையை ஏற்காத மத்திய அரசுக்கு கண்டனம். மதுரையில் திமுக மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம்.
சிவகங்கையில் சாலையில் சென்ற பேருந்தில் திடீர் தீ. உடனே நிறுத்தி பயணிகளை ஓட்டுநர் இறக்கிவிட்டதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. அரசுக்கு மனு அளித்த 30 நாட்களில் பதிலளிக்காவிட்டால் ஆட்சியருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்க நேரிடும். சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. மகாராஷ்டிராவில் மூன்றாம் மொழியாக இந்தி கட்டாயம் என்ற முடிவில் பின்வாங்கிய அரசு. விரும்பினால் இந்திக்கு பதில் வேறு மொழியையும் கற்கலாம் என அறிவிப்பு. பாகிஸ்தான் மீதான தாக்குதல் தொடர்பாக இந்தியா அமெரிக்காவிடம் சமரச பேச்சு நடத்துமாறு கூறவில்லை. ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் மோடி திட்டவட்டம். சீனாவின் தெற்கு பகுதியில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு. 78,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் 29,000 பேர் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைப்பு. 74,000 தொட்டது ஒரு சவரன் தங்கம் விலை. ஒரே நாளில் 400 ரூபாய் உயர்வு. 3,000 ரூபாய் பாஸ் பெற்று ஆண்டு முழுவதும் சுங்கச்சாவடிகள் வழியாக பயணிக்க புதிய திட்டம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அமலுக்கு வருவதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு. அரசு பள்ளிகளில் நடப்பாண்டில் இதுவரை 3,12,000 மாணவர்கள் சேர்ப்பு. அதிகபட்சமாக சென்னையில் 18,000 பேர் சேர்ந்தனர். திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துள்ளது என அதிமுகவின் வைகை செல்வன் விமர்சனம். திருமாவளவனை சந்தித்தது தொடர்பான கேள்விக்கு பதில்.
ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக கூட்டணி, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்பதைத்தான் இப்போதுக்கு என்னால் சொல்ல முடியும். இது முதல் கட்டம். அடுத்தடுத்த கட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
சேலம் மாவட்டம் சங்ககிரியை அடுத்த மகுடஞ்சாவடியில் ரயில் தண்டவாளத்தில் வைக்கப்பட்டிருந்த இரும்பு கம்பி. குற்றவாளிகளை கண்டுபிடிக்க 4 தனிப்படைகள் அமைப்பு. ஆள்கடத்தல் வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்கும் ஏடிஜிபி ஜெயராமின் பணியிடை நீக்கத்தை ரத்து செய்ய உச்சநீதிமன்றம் ஆலோசனை. தமிழ்நாடு அரசு பதிலளிக்க உத்தரவு. சென்னையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் 50 இடங்களில் குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்கள் திறப்பு. மெரினாவில் திறந்து வைத்து நீர் அருந்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
50. இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களில் வரக்கூடிய குடிநீரை பருகிவிட்டு அதை பார்வையிட்டுவிட்டு தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.
மா விவசாயிகளின் கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற கோரி கிருஷ்ணகிரியில் நாளை மறுநாள் அதிமுக உண்ணாவிரதம். KP Munusamy தலைமையில் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் மகனும் தூத்துக்குடி கவுன்சிலருமான ராஜா அதிமுகவிலிருந்து நீக்கம். சகோதரியிடம் 17 கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் கைதான நிலையில் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை. வாணியம்பாடியில் தொழிலதிபரை கட்டி போட்டு நடந்த கொள்ளை முயற்சி. ஆந்திராவைச் சேர்ந்த காவலர் உட்பட 3 பேர் கைது. ஓமலூர் அருகே லாரி மீது மோதிய சரக்கு வாகனம். படுகாயமடைந்த ஓட்டுநருக்கு சிகிச்சை. கீழடி அகழாய்வு அறிக்கையை ஏற்காத மத்திய அரசுக்கு கண்டனம். மதுரையில் திமுக மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம். சிவகங்கையில் சாலையில் சென்ற பேருந்தில் திடீர் தீ. உடனே நிறுத்தி பயணிகளை ஓட்டுநர் இறக்கிவிட்டதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. அரசுக்கு மனு அளித்த 30 நாட்களில் பதிலளிக்காவிட்டால் ஆட்சியருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்க நேரிடும். சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. மகாராஷ்டிராவில் மூன்றாம் மொழியாக இந்தி கட்டாயம் என்ற முடிவில் பின்வாங்கிய அரசு. விரும்பினால் இந்திக்கு பதில் வேறு மொழியையும் கற்கலாம் என அறிவிப்பு. பாகிஸ்தான் மீதான தாக்குதல் தொடர்பாக இந்தியா அமெரிக்காவிடம் சமரச பேச்சு நடத்துமாறு கூறவில்லை. ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் மோடி திட்டவட்டம். சீனாவின் தெற்கு பகுதியில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு. 78,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் 29,000 பேர் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைப்பு. 74,000 தொட்டது ஒரு சவரன் தங்கம் விலை. ஒரே நாளில் 400 ரூபாய் உயர்வு.